வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம குக்கரில் ஈஸியாக மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளையுமே எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாருக்குமே தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். நான் பாருங்கள் அரை கிலோ mutton எடுத்து வச்சுருக்கிறேன். கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு அரை கிலோ அரிசி. என் mutton வந்து எப்போ எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தான் அரிசியும் எடுக்கணும். ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஐம்பது மில்லி தயிர், ரெண்டு பச்சை மிளகா, அரை எலுமிச்சம்பழம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், நாலு லவங்கம், ரெண்டு மராட்டி பூ, ரெண்டு மராட்டி மொக்கு, பன்னீர் ரோஜா இதழ் ரஞ்சாறு, இது வந்து கடல் பாசி, இது கொஞ்சம் பிரியாணி இலை. அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதே அளவுக்கு புதினா, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு கட்டி பூண்டு, இந்த அளவுக்கு இஞ்சி அரை கிலோவுக்கு. இப்போ அதிகமாக போடும்போது நம்ம நிறைய சேர்த்திக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. முதல்ல இஞ்சி பூண்டு விழுது நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் எடுத்து வச்ச இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம பிரியாணிக்கு இது எல்லாமே சேர்த்து தான் அரைக்கணும். வெறும் இஞ்சி பூண்டை மட்டும் நம்ம அரைக்கக்கூடாது. கொத்தமல்லி, புதினா, பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கணும். இப்போ பிரியாணிக்கு தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாயை மட்டும் நல்லா கீறி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம வந்து அறுத்து வச்ச ஒரு தக்காளியை இதில் சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரை கிலோ மட்டனை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மட்டனை இதோட சேர்த்திக்கலாம். மட்டனோட பாருங்கள், நான் கொஞ்சம் கொழுப்பும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து அரிசி போடும்போது போட்டுக்கலாம். அப்போ தான் சாப்பாடு நல்லா பசலையாக இருக்கும். இப்போ போட்டோம்னா சோறு குண்டா பூரா எண்ணெய் பசையாக வரும். அதுக்காக நாம் அரிசி போடும்போது போட்டுக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டிக்கலாம். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இது பாருங்கள், வீட்லேயே செஞ்ச பிரியாணி மசால் பொடி. இதை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கிலோ கறிக்கு இவ்வளோ போட்டால் போதும். இப்போ சேர்த்திக்கலாம் பிரியாணி பொடியை. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச தயிரை இதோட சேர்த்திக்கலாம். ஐம்பது மில்லி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ தயிர் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த எலுமிச்சம்பழத்தை இதில் புழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த தயிர் டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மட்டனை வேக வைக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் மட்டன் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசி போடுவோம். இது சிக்கனாக இருந்தால் உடனே நம்ம போட்டுக்கலாம். இது வந்து மட்டன் வேகாது, அதனால் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்தியாச்சு. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வைக்கலாம். ப்ரெஷர் போட வேண்டாம், சும்மா கொஞ்சம் நேரம் மட்டும் அப்படியே வைக்கலாம். இதை நான் பாருங்கள் மூடலை, சும்மா தான் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், மட்டன் தாளித்ததுக்கு அப்புறம் தான் நான் அரிசியில் தண்ணி ஊற்றுறேன். இப்போ தான் அரிசி ஊற வைக்கணும். அந்த மட்டன் ஒரு ப வேக பத்து நிமிஷம் ஆகும். அந்த பத்து நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். முன்னாடியே ஊறினா சாப்பாடு வந்து குழஞ்சி போயிடும். இது சா நார்மலான சாப்பாட்டு அரிசி தான். இப்போ பாருங்கள், நம்ம தாளிச்சு விட்ட கறி எந்த அளவுக்கு வெந்துட்டுருக்குதுன்னு. ஓரளவுக்கு தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச கொழுப்பை இதோட சேர்த்திக்கலாம். கொழுப்பை இதோட சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். அப்போ தான் இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட கொழுப்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த அரிசி இதோட சேர்த்திக்கலாம். இப்போ அரிசி இந்த மட்டன் எல்லாம் ஒன்று சேர்த்து கிளறிக்கலாம் நல்லா நம்ம. இப்போ பாருங்கள், நான் இந்த டம்ளரில் தான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தேன். இதே டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது அப்படியே ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம மூடிக்கலாம். இப்போ பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு போட்டது சரியாக போச்சா இல்லையான்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சுக்கலாம் நம்ம.
இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பு. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. இப்போ பாருங்கள், மேலாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை தூவிக்கலாம். ஆஃப் பண்ணி இறக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம கொத்தமல்லி புதினா தூவி கிளறணும். இப்போ நம்ம கிளறிக்கலாம். பாருங்கள், சாப்பாடு நல்லா உடையாமல் வந்திருக்குது, முழு முழு சாப்பாடாக. இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்துலேயே சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிற வீட்டில் ஒரு வேளைக்கு இது கர எல்லாருக்குமே சரியாக போயிடும். அந் இந்த அளவுக்கு எடுத்து செஞ்சாவே போதும். தனியாக இருக்கிற பசங்க பிள்ளைங்கள்லாம் வீட்டில் ஈஸியாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஈஸியாகவே செஞ்சுக்கலாம். நீங்கள் மசாலா அரைக்கணும் அதை இதுன்னு பண்ண தேவையில்லை, குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.